Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். சென்னை பட்டாபிராமில் வசிக்கும் நமது subscriberன் ஒரு சிறிய மாடி தோட்டத்தை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். இவர் தாங்க இந்த வீடியோவுடைய கதாநாயகன். இவருடைய சின்ன மாடி தோட்டத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவருடைய வீடியோவை இந்த சேனலில் ஒளிபரப்புறதில் sudagar Krishnan channel பெருமிதம் கொள்கிறது.
ஹாய் வியூவர்ஸ், இது என்னோடய மாடி தோட்டம். சென்னையில் பட்டாராமில் இருக்கிறேன். கத்தரி செடியை நீங்கள் பார்க்குறீங்க. நான் இந்த தோட்டத்தை ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆகுது. நிறையா தோல்விகளை தான் நான் சந்திச்சுட்டு இருந்தேன். ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக நான் ஆரம்பித்தேன். ஆனால் அந்த வெள்ளைப்பூச்சியோட தொல்லை தாங்க முடியல. போய் என்ன அடித்தாலும் போக மாட்டேன்றது. அப்போ தான் நம்ம பிரதர் சுதாகரோட சேனலை பார்த்தேன் நான். அவர் கொடுத்த ஆலோசனைகள், எப்போ ஃபோன் பண்ணாலும் உடனே இமீடியட்டாக அவர் ஆலோசனை கொடுப்பார். அவர் ஆலோசனை கேட்டேன். இந்த வெள்ளைப்பூச்சியோட தொல்லை எங்களுக்கு இல்லை. எங்கள் கத்திரிக்காய் பாருங்கள் எவ்வளோ அருமையாக செழுமையாக இருக்குது. இதை பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு மனசு சந்தோஷமாக இருக்குங்க. பாருங்கள், ஒரே இதில் கிட்டத்தட்ட ஒரு 5-6 கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள், ஒரே இது கிளையில். இன்னும் பாருங்கள், இங்கே இதில் ஒன்று இருக்குது. இந்த மாதிரி நிறையா இதை பாருங்கள், அழகான பூக்கள் வேறு இதில். இதை பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு மனசு சந்தோஷமாக இருக்குங்க. மிஸ்டர் சுதாகர் வந்து என்னோடய மாடி தோட்டத்தோட டாக்டர் தான். நாங்கள் வீட்டில் தான் சொல்லுவோம். ஏதோ ஒரு சின்ன செடியில் பிரச்சனை அப்படின்னா ஒன்று வீட்டில் சொல்லுவாங்க, நம்ம டாக்டர் இருக்கார் அவர்கிட்ட கேளுங்க, இமீடியட்டாக சொல்லுவார் அப்படின்வாங்க. இந்த மேலே பாருங்கள், கொத்தவரங்காவும் காராமணியும் போட்டிருக்கேன். இப்போ தான் காராமணி பறித்தோம், கத்திரிக்காவும் இன்றைக்கி பறித்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. நாங்கள் மட்டும் கிடையாது, எங்கள் சொந்தக்காரர் கொடுத்துருக்குறோம், அக்கம் பக்கம் இருக்கவங்களாம் கொடுத்துருக்குறோம். இது நிறையா விஷயங்கள் நான் இதில் கற்றுக்கிட்டேன். முடிஞ்சால் நீ போக போக ஒவ்வொரு வீடியோவை உங்களுக்கு கொடுக்குறேன்.